वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। उन्धे उन्धिनि नमः। जम्भे जम्भिनि नमः। मोहे मोहिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्यचक्षुर्मुखगतिजिह्वा संवरं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय फट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। उन्धे उन्धिनि नमः। जम्भे जम्भिनि नमः। मोहे मोहिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्यानि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे अन्धिनि नमः। उन्धे उन्धिनि नमः। जम्भे जम्भिनि नमः। मोहे मोहिनि नमः। स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्यचक्षुर्मुखगतिजिह्वा संवरं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय फट्। ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं सर्वेषां सर्ववाक्यचक्षुर्मुखगतिजिह्वा संवरं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं ग्लौं दग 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 हुं अस्त्राय फट्। ॐ ऐं।
ह्रीं श्रीं वातानि वातानि।
ஆஞ்சநேய சுவாமி ஆலய சகல கைங்கரிய மகாஜனானாம் மகாவாராகியம்பிகா ஆலய அஸ்மின் மகாவாராகியம்பிகா அபிஷேக பூஜா உதயக பூஜா பக்த மகாஜனானாம் சககுடும்பானாம் சமஸ்தைரிய தைரிய விஜய வீரிய அபயாயுஹாரோகியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் இஷ்டகார்யார்த்த சித்தியர்த்தம் ஆரோக்கியதா சித்தியர்த்தம் மனசா இஷ்டப்பிராப்த சித்தியர்த்தம் சகலகாரிய ஜெயப்பிரப்ராப்த சித்தியர்த்தம் தனகனக வஸ்துவாகன க்ஷேத்ராமாதி அவாப்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி பிரசாத பிரசித்தியர்த்தம் ராஜத்வாரே சர்வ ஆனுகூல்யதா பிரசித்தியர்த்தம்.
இல்லை, அவங்களும் அங்கே தங்கச்சி வீட்டில் இருந்தாங்க அங்கேயே. இல்லை, தெரியாததுனால.
ஏகரூபாய மாவும் மகாரூபாய மாவோம் சூல சூக்ஷ்மபராய மாவோம் இந்துசூபாய மாவோம் சரண்யாய மாவோம் மலோரண்யே மாவோம் பராசக்தியே மாவோம் திரேசூல நமரகதாயே மாவோம் துர்கா தேவியே மாவோம் சமஸ்தைஸ்வர்யநாயகாய மாவோம் அமரநாயகாய மாவோம் சண்டிகாய மாவோம் அம்பிகாய மாவோம் சுஷமாங்கன்யே மாவோம் திவ்யே மாவோம் துர்காயே மாவோம் திரிபுவனேஸ்வரியே மாவோம் யசோதா கர்ப்பசம்பூதாய மாவோம் நாராயண வரப்பிரியாய மாவோம் நந்தகோபகுலஜாதாய மாவோம் மங்கல்யாய மாவோம் குலவர்த்தின்யே மாவோம் கம்ச விப்ரவரண்யே மாவோம் அடவிதுர்காய மாவோம் சாகரே ரட்சகாய மாவோம் சர்வாபிஷ்ட பலப்பிரதாயே மாவோம் காளியே மாவோம் மகாகாளியே மாவோம் ஸ்ரீபிரியாய மாவோம் விஷ்ணுபிரியாய மாவோம் பூதனசுதாயே மாவோம் ஸ்ரீமாத்ரே மாவோம் ஸ்ரீமகாராஜ்யே மாவோம் ஸ்ரீமத்சிம்ஹாசனே மாவோம் விதக்னிகுண்ட சம்பூதாய மாவோம் தேவகாரிய சமுத்யதாய மாவோம் உத்யத்பானுசகஸ்ராபாய மாவோம் ராகசுரபாஷாட்யே மாவோம் ரோதாந்தர குஷக்குலாய மாவோம் கோதண்டாய மாவோம் மாவோம் புவனேஸ்வர்யே மாவோம் வாசுதாய மாவோம் வரதாய மாவோம் வாமனாய மாவோம் வாரணீ மாவோம் விஸ்வாட்யே மாவோம் விஸ்வஜனன்யே மாவோம் ஞானஸ்வரூபிணி நளினமணிமாயி நாத ஓங்கார ரூபிணி யோகி யோக சமஸ்தம் சௌந்தரி புவனபயங்கரி மை நமோஸ்தே மகாவாராகியம்பிகாயே மகா அஷ்டோத்தரசாபிஷ்ட பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. ஓம் யோகான்.
ஆயத்தனமான் பவதி மகாவாராகி மகாவேதோக்த மந்திரபுஷ்பம் ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி. சமஸ்த ராஜோபசார தேவோபசார கீதோபசார வஸ்துபசார சித்துபசார வேதோபசார மந்திரோபசார சர்வோபசார சமஸ்தோபசார ஷோடசோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. மகாவாராகி அம்பிகாயே நமः. அனந்த கோடி பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மங்களம் அருளக்கூடிய மகாவாராகி அன்னை வருடத்திலே அம்பிகைக்கு உகந்ததான நவராத்திரிகள் 3 நவராத்திரிகள். அதிலே வரக்கூடிய இந்த ஆனி மாதத்திலே வரக்கூடிய நவராத்திரி என்பது அன்னை வாராகிக்கே உகந்த ஒரு நவராத்திரி. அன்னை வாராகியுடைய வழிபாடுங்கிறது இந்த அமாவாசை முதல் 10 நாட்கள் தொடர்ந்து நோம்பிருந்து அம்பாளை நம்ம வழிபாடு செய்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்விலே எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும். தீர்க்க சுமங்கல்ய பாக்கியமும் அழியா செல்வங்களும் நமக்கு வந்து சேரும் சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஆனி மாதத்திலே வரக்கூடிய வராகிக்கு உகந்த நவராத்திரி இந்த ஆனி மாதத்திலே. புரட்டாசிலே வரக்கூடியது சாரதா நவராத்திரி, சித்திரையிலே வரக்கூடியது வசந்த நவராத்திரி. அப்படி 3 நவராத்திரிகளிலே 3 விதமான அம்பாளை பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் விசேஷமான ஒன்று இந்த வாராகி நவராத்திரி. இந்த வாராகி நவராத்திரியிலே அன்னையை இந்த 9 நாட்களும் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா நம்மளுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அன்னை நிறைவேற்றி தருவாள். அன்னையுடைய பேரரும் கருணை அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையிலானே தினந்தோறும் நம்மளுடைய ஆலயத்திலே எழுந்தருளிக்கக்கூடிய மங்களம் அருளக்கூடிய மகா வாராகி அன்னைக்கு இன்று முதல் 10 நாட்கள் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற இருக்கிறது. அது சமயம் அனைத்து பக்தர்களும் வந்திருந்து இந்த வாராகியுடைய நவராத்திரி வழிபாட்டிலே கலந்து கொண்டு எல்லா விதமான நன்மைகளையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அம்பாளுடைய பேரரும் கருணையினாலே நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மகாவாராகிம்பிகாயே நமஹ. அனந்த கோடி பிரார்த்தனான சமர்ப்பயாமி. கோமாகிராஹயாமி. தீபம் தர்ஷயாமி. மகாவாராகி நமः. தீபம் தர்ஷயாமி.
டெய்லி வாங்க பூஜைக்கு, 10 நாள் பூஜை.
அங்க உட்காந்துருக்காங்க போ.